அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு வீடு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. இது ஹால். ஹால் வந்துட்டு ஒரு மினிமமாக ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட இருக்கும். அடுத்து இது ஒரு bedroom with attach toilet, Indian type டாய்லெட்டாக இருக்குது. லோ சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீடு ஓரளவு புது வீடாகவும் இருக்குது. 2 BHK ஹவுஸாக அமைந்துள்ளது. வாடகை 11,000, அட்வான்ஸு 1 லட்சம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற வீடு வந்துட்டு வடக்க பார்த்த திசையில் இருக்குது. நல்ல மெயின் ஏரியாவில் இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் பாலக்கரைக்கும் கால் டாக்ஸுக்கும் நடுப்புற தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் ஒரு மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. With attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு பெட்ரூம்லேயுமே லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது கிச்சன். வீடு ஓரளவு வாஸ்துப்படியே அமைந்துள்ளது. கிச்சன் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. கிச்சன்லேயும் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. அதேமாரி பெட்ரூம்லேயும் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.